நீங்க செய்கிற நன்மைகளால தான் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பாவங்களால தான் உங்க வாழ்க்கையில நிம்மதி போகுது, பிள்ளைகளுக்கு துன்பங்கள் வருது, அநேக மரணங்கள் வருது, வியாதி வருது. எல்லாத்துக்கும் மூல காரணம் பாவங்கள் தாங்க. பாவத்தினால எல்லாரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
Ya, police.
உங்க வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம், வாழ்க்கையில நிம்மதி எல்லாம் வேணும்னா பாவங்களை நீங்க விடணும். உங்க வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்குங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனாலே எல்லாம் கூடும். மனிதனாலே கூடாது, ஆனால் தேவனாலே எல்லாம் கூடும். சற்று சிந்திச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி வேணுமா? சமாதானம் வேணுமா? சந்தோஷம் வேணுமா? உங்க வாழ்க்கையில என்ன வேணும்? நிம்மதி வேணும்னா நீங்க ஆண்டவரை தேடுங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும். நீங்க ஒருவேளை எல்லாம் இழந்திருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்க விசுவாசிங்க. நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய்ன்னு சொல்லியிருக்காருங்க. ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் மறு உத்தரவு கொடுப்பாரு. ஆண்டவர் உங்களை வார்த்தைகளை கேட்பாரு. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கூப்பிட்டு பாருங்க. உங்களுடைய துன்பங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு ஒரே ஒரு வழி இயேசு. இயேசுவை நோக்கி நீங்க ஜெபிச்சு பாருங்க, கேட்டு பாருங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு பாவத்துல விழுந்து கிடக்குறாங்க. மனசளவுல பாவம், செய்கையில பாவம், ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்துறது, துக்கப்படுத்துறது, அவங்க குற்ற உணர்வு மனசுக்குள்ள இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருக்கிறாங்க. ஆனா அதையெல்லாம் நீங்க மாற்றினீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைக்குங்க, சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இன்று அநேகரை நம்ம பார்க்கும்போது கஞ்சா வந்து பெருகி போயிருக்கு. எல்லா இடத்துலயுமே குடி அதிகமா இருக்கு, வேசித்தனம், அநேக பாவங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த பாவம்லாம் நம்ம வாழ்க்கைக்கு நிம்மதி இழக்க வைக்குதுங்க. நீங்க அதுல இருந்து மாறணும். உங்களுக்கு ஒரு நிம்மதி வேணுமா? இயேசு ஒருவரால் மட்டுமே உங்க நிம்மதி கொடுக்க முடியும், வேறு யாராலுமே முடியாது. நீங்கள் இயேசுவிடம் கேட்டு பாருங்கள். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவன் எல்லாம் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தரால் எல்லாம் கூடும். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார் வருகிறார்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் கேட்கிறாங்க, எங்க வராரு வராருன்னு சொல்றீங்களே, எங்கெங்க காணுமங்க, நாங்க பார்க்கவே முடியலங்கன்னு சொல்றாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாவது முறை நம்மோடு வரப்போகிறார். ஏன் வர இன்னும் லேட் ஆகுது ஆண்டவர் வருவதற்குன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் இந்த வேதத்துல எல்லாமே தெளிவா போட்டிருக்காருங்க. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணும் போது அவருடைய வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாக இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் நம் மீது நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். ஆண்டவருடைய வருகையில வருகை வரும்போது நீங்க பாருங்க, ஒரு நாழிகையில எல்லாமே நடக்குங்க. இரவு நேரத்தில் திருடனை போல வருவேன் ஆண்டவர் சொல்றாரு. நாம தூங்குற நேரத்திலேயோ எந்த நேரத்திலேயோ ஆண்டவர் வருகை சமீபத்தில் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நான் திருடனை போல வருவேன் அப்படின்றாரு. நல்லா யோசிச்சு பாருங்க. கடைசி காலத்தில் நான் யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்றாரு. உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர்கள் தரிசனம் காண்பார்கள், உங்கள் மூப்பர்கள் சொப்பனத்தை அடைவார்கள்னு சொல்லியிருக்காங்க. என் ஊழியக்காரன் மேலும் என் ஊழியக்காரிகள் மேலும் நான் ஆவியை ஊற்றுவேன், என் ஊழியக்காரரும் என் ஊழியக்காரிகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வேதத்துல சொல்லியிருக்காருங்க. ஆண்டவர் சொன்னது எல்லாமே நிறைவேறி கொண்டிருக்குது. இதுவரையிலும் ஒரு விஷயம் கூட நிக்கல, எல்லாமே நிறைவேறி கொண்டுதான் இருக்குது. இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தைகள் இந்த வேதத்துல இருக்கு. இந்த வேதத்துல இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளும் நிறைவேறி கொண்டுதாங்க இருக்கு. அதனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிங்க. உங்களுடைய துக்கம், உங்களுடைய கவலைகள், துன்பங்கள், வேதனைகள் எல்லாமே மாறணுமா? இயேசு விடத்துல வாருங்க. நீங்க சமாதானம் அடையலாம், சந்தோஷம் அடையலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க எல்லாம் இரட்டிப்பான நன்மையை இயேசு தருவாரு. கர்த்தரால் மட்டுமே கூடும், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆண்டவரை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாருக்காவது ஜெபம் வேணும்னா வாங்க, எங்களிடத்துல கேளுங்க, நாங்க ஜெபிக்கிறோம்.